வணக்கம் மாணவ மாணவிகளே. காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான மீட்டர் பயிற்சி வகுப்புகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகுப்பில் வந்து நாங்கள் பகுதி ரெண்டு தொடர்பான சில வினாக்களை நேற்றைய வகுப்பினுடைய தொடர்ச்சியாக தரம் பதினொன்றில் கைத்தொழில் புரட்சி தான் நேற்று நாங்கள் மாதிரி வினாத்தாளில் கடந்த கால வினாத்தாள்களில் வந்த கேள்விகள் எவ்வாறு வருகின்றது, அதை போல அதே கேள்விகளை தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அத்துடன் சென்ற வருடம் அந்த கடைசியாக நடைபெற்று முடிந்த காப்போத்தா சாதாரண பரீட்சையில் இந்த கைத்தொழில் புரட்சி பற்றிய வினாக்கள் வரவில்லை. ஆனபடியால் எதிர்வரும் இந்த பரீட்சையில வந்து இந்த கைத்தொழில் புரட்சியில வினாக்கள் வரலாம் என்ற ஒரு எதிர்பார்க்கை அடிப்படையில இதுல இந்த பாட அலகில இப்படி வினா கட்டமைப்பு அமையும் என்ற அடிப்படையில தான் அதுல கடந்த கால பாஸ் பேப்பர்ல இருந்தால் கூடுதலாக வினாக்களும் தெரிவு செய்கிறவ. அதன் அடிப்படையில வந்த சில வினாக்கள் இப்படி வந்திருக்கின்றது. இப்ப நேற்றைய வகுப்பினுடைய தொடர்ச்சியாகவே இன்றைக்கும் இந்த கைத்தொழில் புரட்சியில நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்த வினாத்தாளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்த வினாத்தாளையும் இந்த வகுப்பில கலந்துரையாடலாம் நினைக்கிறேன். அதற்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வாறு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் நீங்கள் இந்த சேனலுக்கு ஆதரவு என்பதை நானும் தெரிந்து கொள்வேன். இதன் மூலம் நீங்களும் இந்த வகுப்பில் நீங்கள் பங்கு பெற்றி கூடிய பயிற்சியை பெற்று அதிக புள்ளிகளை பெற வேண்டும் என்பதும் எனது நோக்கம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பகுதி மூன்றில வினா இலக்கம் எட்டு, எட்டாவது வினாவாக வந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வினாத்தாளில் பகுதி மூன்றில வினா இலக்கம் எட்டுல வந்த ஒரு வினாவை பற்றி தான் நாங்கள் இப்ப இதுல பார்க்க இருக்கிறோம். அதாவது கைத்தொழில் புரட்சி பாட அலகு தரம் பதினொன்று அலகு ஒன்று. முதலாவது வினா, பிரித்தானியாவில் ஆரம்பமான கைத்தொழில் புரட்சி பரவிய ஐரோப்பிய நாடுகள் மூன்றின் பெயர்களை குறிப்பிடுக. அப்ப எங்களுக்கு தெரியும் கைத்தொழில் புரட்சி முதன் முதல் ஆரம்பித்தது பிரித்தானியா அல்லது இங்கிலாந்து, ரெண்டு முறையே கருத்து. அப்ப அங்கே பரவின அந்த ஆரம்பமான கைத்தொழில் புரட்சி ஐரோப்பிய நாடுகள்ல பரவி இருந்தது. அதுல மூன்று ஐரோப்பிய நாடுகளுடைய பெயர்கள் கேட்டிருக்கிறேன். ஒன்று பிரான்ஸ், மற்றது வந்து ஜெர்மனி, பெல்ஜியம், கங்கேரி போன்ற நாடுகள் வந்து இதுல ஆக மூன்று தான் கேட்டிருக்கிறேன். நான் நாலு நாடுகளை போட்டிருக்கேன். பிரான்ஸ், ஜெர்மனி, அதே போல பெல்ஜியம், கங்கேரி. ரெண்டாவது வினா, கைத்தொழில் புரட்சி முதலில் பிரித்தானியாவில் ஆரம்பமாவதற்கு செல்வாக்கு செலுத்திய இரண்டு காரணிகளை குறிப்பிடுக. அப்ப இந்த கைத்தொழில் புரட்சி முதன் முதலாக ஏன் பிரித்தானியாவிலே ஆரம்பித்தது? அப்ப அப்படி பிரித்தானியாவில் ஆரம்ப ஆரம்பித்ததற்கு ஆரம்பித்த போது அதற்கு செல்வாக்கு செலுத்திய காரணிகள் என்ன? அப்ப அதற்கு வந்து பல காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னால் பிரித்தானியாவில வந்து கைத்தொழில வந்து முதலீடு செய்யக்கூடிய பணக்கார வர்க்கம் இருந்தது. அதாவது செல்வந்தர் குழாம் அங்க காணப்பட்டமை. கைத்தொழில முதலீடு செய்யக்கூடிய, ஏன்னு சொன்னா நாங்கள் எந்த ஒரு தொழிலையும் ஆரம்பிக்கிறோன்னு சொன்னா கட்டாயம் முதலீடு தேவை. அப்ப அங்க வந்து அந்த முதலீடு செய்யக்கூடிய செல்வந்த வகுப்பினர் வந்து பிரித்தானியாவில தான் காணப்பட்டிருக்கின்றார்கள். அது முதலாவது காரணம். ரெண்டாவது, பிரித்தானியாவில சனத்தொகை அதிகரித்தமையால் உள்நாட்டு வர்த்தகம் விரிவடைந்தமை. அதாவது வந்து இப்ப ஒரு நாட்டுல வந்து சனத்தொகை அதிகமாக இருந்தாலும் அதனூடாக அதிகளவு பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அதன் மூலம் உள்நாட்டு வர்த்தகம் விரிவடைந்து பிறகு மிகையான பொருட்கள் வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யலாம். அப்படி ஏற்றுமதி செய்ய அந்நிய செலாவணியை பெற முடியும். அப்ப இங்கேயும் பிரித்தானியாவில் சனத்தொகை அதிகரித்தமையால உள்நாட்டு வர்த்தகம் விரிவடைந்தமையும் இந்த கைத்தொழில் புரட்சி அங்க பிரித்தானியாவில் ஆரம்பமாவதற்கு செல்வாக்கு செலுத்திய ஒரு இரண்டாவது காரணியாக காணப்படுகின்றது. அதை மாதிரி நாங்கள் ஒரு கைத்தொழிலை ஆரம்பிக்கணும்னு சொன்னால் முதலாவது அந்த தொழிலுக்கு மூலப்பொருட்கள் இருக்க வேண்டும். அதே போல சக்தி வளம் இருக்க வேண்டும். இப்ப நாங்கள் பிரித்தானியாவை எடுத்தோம்னு சொன்னா அங்க கைத்தொழிலுக்கு தேவையான நிலக்கரி, இரும்பு, தாது எல்லாம் அங்கே இருந்திருக்கின்றது. அதோட அந்த கைத்தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்களையும் அந்த வலு சக்தியையும் இலகுவாக பெற முடிந்தமை. அதுவும் இந்த இங்க கைத்தொழில் புரட்சி ஆரம்பமாவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அடுத்த காரணி, கைத்தொழில் வர்த்தகம் தொடர்பாக மூலதனம் வழங்குவதற்கு வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் தோன்றியவை. ஆஹ் இந்த வர்த்தகத்தை விரிவடைய செய்கிறதுக்கு, அதாவது அதிகளவிலான முதலீட்டை வழங்கக்கூடிய வகையில வங்கிகள், கடன் வசதி பெறக்கூடிய வசதிகள், அதே போல நிதி நிறுவனங்கள். அப்ப அந்த நிதி நிறுவனங்கள்ல இருந்தும் நாங்கள் கடனை பெறக்கூடிய அந்த வசதிகள் வந்து காணப்பட்டது. அப்ப இந்த புதிதாக அங்க வங்கிகள், நிதி நிறுவனங்கள் தோன்றியமையும் இந்த வர்த்தகம் தொடர்பாக மூலதனத்தை வழங்குறதுக்கு இவை செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றது. அப்ப இதுவும் ஒரு காரணம் பிரித்தானியாவிலே இந்த கைத்தொழில் புரட்சி ஆரம்பமாவதற்கு. அடுத்தது நகரம். இப்ப பிரித்தானியாவினுடைய தலைநகரம் லண்டன். அந்த லண்டன் நகரம் மூலப்பொருட்களையும் உற்பத்தி பொருட்களையும் முடிவுப் பொருட்களையும் மூலதனத்தையும் விநியோகிக்கும் ஒரு மத்திய நிலையமாக விளங்கியமை. அப்ப இதுல நாங்கள் சுருக்கமாக சொன்னால் லண்டன் நகரம் மத்திய நிலையமாக காணப்பட்டமை. ஏன் மத்திய நிலையமாக காணப்பட்டன்னு சொன்னால் இந்த கைத்தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்களையும் அதே போல அந்த மூலப்பொருளை பயன்படுத்தி செய்கிற உற்பத்தி பொருட்களையும் மற்றது வந்து முடிவு பொருட்களையும் மற்றது மூலதனத்தையும் விநியோகிக்கின்ற ஒரு மத்திய நிலையமாக இந்த லண்டன் நகரம் காணப்பட்டமை. அப்ப இவ்வாறான காரணங்கள் தான் இந்த பிரித்தானியாவில கைத்தொழில் புரட்சி ஆரம்பிப்பு ஆரம்பிக்கப்படுவதற்கு செல்வாக்கு செலுத்திய காரணிகளாக காணப்படுகின்றது. அப்ப இதுல நாலு ஐந்து காரணங்கள் இதுல போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து இதுல ரெண்டு தான் கேட்டிருக்கிறேன். நீங்கள் அதை வந்து அதுக்கு விரிவா எழுதி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம். அடுத்த மூன்றாவது வினா, கைத்தொழில் புரட்சி காலத்தில் பிரித்தானியாவில் நிலக்கரி கைத்தொழிலில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை இரு உதாரணங்களை கொண்டு விளக்குக. அப்ப இங்க வந்து பிரித்தானியாவில நிலக்கரி கைத்தொழில் இருந்திருக்கிறது. அதே போல இரும்புருக்கு கைத்தொழில் எல்லாம் வளர்ச்சி அடைந்திருக்கு. அப்ப இதுல நிலக்கரி கைத்தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு? அப்ப அதுல கண்டுபிடிப்பாளருடைய பெயர்கள், அவர்கள் ஒவ்வொரு ஒரு உபகரணங்களை எல்லாம் கண்டுபிடித்திருக்கணும் இங்க வந்து. அப்ப நிலக்கரி தொடர்பாக அப்ப முதலாவது நாங்கள் என்ன முன்னேற்றம் அந்த நிலக்கரி கைத்தொழில காணப்பட்டாண்டால் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்தாம் ஆண்டு தோமஸ் நியூ கொமன்ஸ் என்பவர் சுரங்கத்தினுள் சேரும் நீரை வெளியேற்றவும் பிற வெளியில இருந்து வழியை அனுப்பி சுரங்கத்தை குளிரூட்டக்கூடியதுமான நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தமை. அப்ப இதுல சுருக்கமா சொன்னா நீராவி இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டமை தோமஸ் நியூ கொமன்ஸ் என்பவரால கண்டுபிடிக்கப்பட்டது. எத்தனையாம் ஆண்டுன்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு. அப்ப இது வந்து அந்த நிலக்கரி கைத்தொழில காணப்பட்ட ஒரு முன்னேற்றம், ஒரு கண்டுபிடிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கு தோமஸ் நியூ கொமன்ஸ் என்பவரால நீராவி இயந்திரம். அதே மாதிரி ரெண்டாவது வெளிச்சம் தேவை சுரங்கத்துக்கு. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டுல ஹென்ரி டேவி என்பவரால பாதுகாப்பு விளக்கு கண்டுபிடிக்கப்பட்டமையால் சுரங்கங்கள்ல வெளிச்சத்தை பெற இலகுவானது. என்னன்னு சொன்னா இப்ப நிலக்கரி சுரங்கம், காரிய சுரங்கம் அப்படியான இடங்கள்ல இருந்து சுரங்கங்கள்ல இந்த நிலக்கரியெல்லாம் அகழ்ந்தெடுக்கிற போது உள்ளுக்கு வந்த சுரங்கத்துல இருட்டா இருக்கும். அப்ப அந்த இருட்ட இருட்டான பகுதிக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துவதற்குத்தான் இங்க பாதுகாப்பான விளக்கு கொண்டு கண்டுபிடிக்கப்பட்டது ஹென்ரி டேவியால. அப்ப அந்த விளக்கை பயன்படுத்தி தான் அவர்கள் சுரங்கத்துல இருக்கிற அந்த நிலக்கரி போன்றவற்றை வெளியே கொண்டு வர முடியும். அப்ப அது கட்டாயம் வெளிச்சம் தேவை. அப்ப இதை கண்டுபிடித்தவர் இந்த ஹென்ரி டேவி என்பவர் இந்த பாதுகாப்பான விளக்கை கண்டுபிடித்து அதன் மூலம் சுரங்கங்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி அந்த நிலக்கரிகளை வந்து வெளியால கொண்டு வரக்கூடிய மாதிரியான ஒரு வசதி ஏற்படுத்தப்பட்டது. அப்ப அதுவும் இது நிலக்கரி கைத்தொழிலில் ஏற்பட்ட ஒரு முன்னேற்றம். அத மாதிரி இந்த ஜேம்ஸ் வாட் என்பவர் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தார். அதாவது ஜேம்ஸ் வாட் என்பவர் நியூகொமனின் நீராவி இயந்திரத்தை மேலும் விருத்தி செய்து ஒரு செயல்திறன் மிக்க நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தமை. அப்ப அதுவும் இதுல வந்து இந்த நிலக்கரி கைத்தொழில் ஏற்பட்ட ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு கண்டுபிடிப்பாக காணப்படுகின்றது. அப்ப இங்க அந்த கண்டுபிடிப்பவர்களுடைய பெயர்கள், அவர்கள் கண்டுபிடித்த உபகரணங்களை சொல்லி அந்த நிலக்கரி கைத்தொழிலில் எவ்வாறு அந்த முன்னேற்றம் காணப்பட்டது என்பதை நீங்கள் விளக்கி எழுதினா சரி. அப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்த ஒரு வினா. ஆனபடியால இந்த கைத்தொழில் புரட்சி என்ற அலகில இவ்வாறான முறையில தான் அந்த வினா கட்டமைப்புகள் அமையும். அப்ப இந்த முறை கைத்தொழில் புரட்சியில அநேகமாக கேள்வி எதிர்பார்க்கலாம். அப்ப அதற்கு எப்படி எப்படியெல்லாம் கேள்வி வரும் என்பதற்குத்தான் நான் இதில் ஒரு கடந்த கால வினாத்தாளில் வந்த அமைப்பில தான் இப்படியும் கேள்விகள் வரும். புதிதாக அங்கே கேள்விகள் வராது. ஒரு நாங்கள் கடந்த கால வினாத்தாள்களை பார்த்து கொண்டு போய்க்கல கேள்வி வினா கட்டமைப்புகள் எவ்வாறு இருக்கும் என்பதற்கு இதை நான் ஒரு உதாரணமாக தந்திருக்கிறேன். அடுத்த பேப்பரை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்த ஒரு வினாத்தாள், அதுவும் பகுதி மூன்றில வினா இலக்கம் ஒன்பது. அநேகமா இந்த கைத்தொழில் புரட்சி தொடர்பான இந்த கேள்விகள் பகுதி மூன்றுல தான் பெறுகிறது. அதே போல அந்த அமெரிக்க சுதந்திர புரட்சி, இப்ப இது வராத இடங்கள்ல அமெரிக்கா அந்த புரட்சி அல்ல ஏதாவது ஒரு கேள்வி, இப்ப அமெரிக்க சுதந்திர போரோ அல்லது ரஷ்ய புரட்சியோ அல்லது பிரான்சிய புரட்சியோ அப்படியான வினாக்கள் இந்த இடத்துல வினா இலக்கம் எட்டுலையோ வினா இலக்கம் ஒன்பதுலையோ போடப்படுகிறது. அது அந்த வினாத்தாள் பேப்பரில் ஆராய்ந்து பார்த்தா தெரியும். அப்ப ஆனபடியால ஒன்றில் கைத்தொழில் புரட்சியில கேள்வி அதுல வரும், அல்லது வந்து இந்த உலகில் ஏற்பட்ட புரட்சிகள் அது அமெரிக்க சுதந்திர போர்ல வரலாம், அல்லது ரஷ்ய புரட்சியில வரலாம், அல்லது பிரான்சிய புரட்சியில. அப்ப அதுக்கும் இந்த வருடம் அந்த கடந்த வருடம் வராதபடியால அந்த புரட்சிகள்லையும் நாங்கள் வினாக்களை வந்து எதிர்பார்க்கலாம். பிரான்சிய புரட்சியோ அல்லது ரஷ்ய புரட்சியோ அல்லது அமெரிக்க சுதந்திர போராட்டமோ. அப்ப அதற்காக நாங்கள் மூன்று புரட்சிகளையும் படித்து வச்சிருந்தால்தான் நாங்கள் அதற்கு விடை எழுத முடியும். நான் என்னுடைய அந்த யூடியூப் சேனல்ல வந்து அந்த உலகில் ஏற்பட்ட புரட்சிகள் பற்றி வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அந்த லிங்கில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூன்று புரட்சிகளையும் நீங்கள் மீட்டு பார்க்க முடியும். அப்ப இப்ப நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த கைத்தொழில் புரட்சியில வந்த வினாக்கள் எப்படியாக அமைந்திருக்குன்னு பார்ப்போம். முதலாவது வினா, பிரித்தானியாவில் கைத்தொழில் புரட்சி ஆரம்பமான மூன்று முக்கியமான கைத்தொழில்களின் பெயர்களை எழுதுக. அப்ப இந்த கைத்தொழில் புரட்சி மூன்று முக்கியமான கைத்தொழில்களில் ஏற்பட்டது. ஒன்று நெசவு கைத்தொழில், இரும்புருக்கு கைத்தொழில், நிலக்கரி கைத்தொழில். இப்ப இது சம்பந்தமான விவரங்களை நீங்கள் யூடியூப் சேனல்ல கைத்தொழில் புரட்சி என்ற அலகில நான் முழுமையான வீடியோ போட்டிருக்கிறேன். அதுல இதுகள் எல்லாம் இருக்கின்றது. அப்ப நான் அது முழுமையாக பாடத்திட்டம் வழங்கப்படுத்தி இருக்கிறபடியால அந்த அதை படி பார்த்துட்டு இதையும் நீங்கள் பார்க்கலாம். அப்ப இதுல அந்த மூன்று க முக்கியமான கைத்தொழில்கள் என்னென்றால், ஒன்று நெசவு கைத்தொழில், இரண்டு இரும்புருக்கு கைத்தொழில், மூன்று நிலக்கரி கைத்தொழில். இரண்டாவது வினா, பிரித்தானியாவில் ஆரம்பித்த கைத்தொழில் புரட்சி வேறு நாடுகளை நோக்கி பரவியமையில் செல்வாக்கு செலுத்திய இரண்டு காரணங்களை குறிப்பிடுக. அதாவது இந்த பிரித்தானியாவில தான் முதன் முதல் கைத்தொழில் புரட்சி ஆரம்பித்தது. ஆனா இது பிறகு வேறு நாடுகளை நோக்கி பரவியது. அதாவது வேறு நாடுனா இப்ப ஐரோப்பிய நாடுகள், அதே போல அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கும் பரவி இருக்கு. அப்ப அதுல செல்வாக்கு செலுத்திய காரணம் என்ன? ஒன்று வந்து உலகம் முழுவதும் சனத்தொகை துரிதமாக அதிகரித்தமையால் பொருட்களுக்கான கேள்வி அதிகரித்தமை. அதுதான் முதலாவது காரணம். ஏனைய நாடுகளை நோக்கி இந்த கைத்தொழில் புரட்சி பரவினதுக்கான காரணம் உலகம் முழுவதும் சனத்தொகை துரிதமாக அதிகரித்தமை. அப்ப சனத்தொகை அதிகரிக்கிற போது அங்க பொருட்களுக்கான கேள்வி வந்து சந்தையில அதிகரித்து காணப்படும். அப்ப அது முதலாவது காரணம். ரெண்டாவது காரணம், ஐரோப்பாவில போக்குவரத்து துறையில் ஏற்பட்ட வளர்ச்சி. அதாவது வந்து இப்ப இந்த போக்குவரத்துன்னு சொல்லிக்க தரை வழி, நீர் வழி, வான்வழி, அப்ப அப்படி ஒரு போக்குவரத்து துறையில் ஏற்பட்ட வளர்ச்சியும் ஒரு காரணம். மூன்றாவது, பிரான்சிலும் ஜெர்மனியிலும் நிலக்கரி கண்டுபிடிக்கப்பட்டமை. அப்ப இங்க நாங்கள் ஏற்கனவே தெரியும், இப்ப பிரித்தானியாவில கைத்தொழில் புரட்சி முதன் முதல் தோன்றியதுக்கு காரணமே அங்க வந்து இந்த மூல வளங்கள் அதிக அளவில் காணப்பட்டமை, மூல மூலவள மூலப்பொருட்கள் காணப்பட்டமை. இப்ப நிலக்கரி, இரும்பு காணப்பட்ட மாதிரி இங்க பிரான்சிலையும் ஜெர்மனியிலும் இந்த நிலக்கரி கண்டுபிடிக்கப்பட்டமை. அதுவும் இந்த கைத்தொழில் புரட்சி வேறு நாடுகளை நோக்கி பரவியமையில செல்வாக்கு செலுத்தி இருப்பதை நாங்கள் காரணம். அப்ப இந்த மூன்று காரணங்களை நாங்கள் இங்க குறிப்பிடலாம். என்னென்று வேறு நாடுகளை நோக்கி அது பரவினது என்றதுல செல்வாக்கு செலுத்திய காரணங்கள். அடுத்த மூன்றாவதை பார்ப்போம். கைத்தொழில் புரட்சியின் செல்வாக்கு காரணமாக போக்குவரத்து துறையில் ஏற்பட்ட வளர்ச்சியை இரண்டு உதாரணங்கள் கொண்டு விளக்குக. அப்ப இப்ப போக்குவரத்து துறை என்னன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், கைத்தொழில் புரட்சியின் செல்வாக்கால போக்குவரத்து துறையில வளர்ச்சி ஏற்பட்டது, தொடர்பாடல் துறையில வளர்ச்சி ஏற்பட்டது. அப்ப அதுல நாங்கள் இங்க போக்குவரத்தை தான் பார்க்கணும். இதுல ஒன்று, பெருந்தெருக்களை அமைப்பதுல புதிய முறைகள் பின்பற்றப்பட்டமை, அதாவது அதுல மெக்கடம் முறை என்றது பின்பற்றப்பட்டிருக்கின்றது. அதே போல ரெண்டாவது, புகையிரத பாதைகள், கடல் வழி நீர்வழி போக்குவரத்து வளர்ச்சி அடைந்தமை. அப்ப இங்கேயும் அந்த போக்குவரத்து கடல் மார்க்கம், அதே போல அந்த கடல் வழி நீர்வழி போக்குவரத்துகளும் இங்க வந்து வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதே போல மோட்டார் வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டது. யாராலேன்னு சொன்னா டெம்லர் என்பவரால மோட்டார் வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டமை, அது இந்த போக்குவரத்து துறையினுடைய வளர்ச்சியை காட்டுகின்றது. அதே மாதிரி ஆகாய விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது ரைட் சகோதரர்களால் வான்வழி. அப்ப இவ்வாறுதான் கைத்தொழில் புரட்சியின் செல்வாக்கால போக்குவரத்து துறையிலையும் அதாவது தரவழி, வான்வழி, கடல் வழி என்று சொல்லி புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அங்க மேற்கொள்ளப்பட்டது. அப்ப இது மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வியை நாங்க பார்த்தோம்னு சொன்னால், இந்த கைத்தொழில் புரட்சியினுடைய விளைவாக சமூகத்துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள் மூன்று விடயங்கள் கொண்டு விளக்குக. அதாவது வந்து இந்த கைத்தொழில் புரட்சி காரணமாக இந்த சமூகத்துறையில கைத்தொழில் புரட்சியின் விளைவாக சமூகத்துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள். அப்ப அது என்ன மாற்றங்கள்னு சொன்னால், ஒன்று வந்து துரித நகரமயமாக்கம் ஏற்பட்டமை, இந்த சமூகத்துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள். அதை மாதிரி சேரிகள் உருவானமை. அதை மாதிரி மூன்றாவது சமூகத்துல பல்வேறு சீரழிவுகள் ஏற்பட்டது. மேலும் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவானமை. மற்றது வந்து சூழல் மாசடைந்தமை. அப்ப இதுல என்னன்னு சொன்னா, இந்த கைத்தொழில் புரட்சியின் விளைவாக சமூகத்துறையில நன்மைகளும் ஏற்பட்டிருக்கின்றது, அதே போல தீமைகளும் ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப இங்க வந்து இதுல ரெண்டும் கலந்திருக்கு. ஒன்று துரித நகரமயமாக்கம் ஏற்பட்டமை, இப்ப அது வந்து ஒரு நன்மையான விஷயம். அதே மாதிரி இப்ப சமூகத்துல பல்வேறு சீரழிவுகள் ஏற்பட்டது, அது வந்து தீமையான விளைவு. அதே மாதிரி புதிய தொழில் வாய்ப்பு உருவானமை, அது ஒரு நல்ல விஷயம் சமூகத்துறையில. ஆனா சூழல் மாசடைந்தமை அது ஒரு தீய விளைவு. அப்ப ஆகவே இந்த கைத்தொழில் புரட்சியால சமூகத்துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள் வந்து நன்மையானவையும் ஏற்பட்டிருக்கின்றது, தீமையானவையும் ஏற்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி இதில் அடுத்த வினா வந்து கைத்தொழில் புரட்சியின் விளைவாக உலக பொருளாதாரத்துறையில் ஏற்பட்ட மூன்று மாற்றங்கள். சரி, இனி இந்த கைத்தொழில் புரட்சியால உலக பொருளாதாரத்துல எப்படியான மாற்றங்கள் ஏற்பட்டது என்று கேட்டால், அதுல வந்து நாங்கள் அந்த உலக பொருளாதார மாற்றங்கள் என்று பார்க்கிற போது முதலாவது கைத்தொழில் உற்பத்தி அதிகரித்தமை. கைத்தொழில் புரட்சியால உலக பொருளாதாரத்துறையில் ஏற்பட்ட மாற்றம், கைத்தொழில் துறை சார்ந்த உற்பத்திகள் அதிகரித்தமை. அதே போல வர்த்தக வியாபார நடவடிக்கைகள் பொருளாதாரத்துறையில மிக முக்கியமான பங்கு வை வகித்தமை. ஏனென்றா கைத்தொழில் பொருட்கள் உற்பத்தி பொருட்கள் அங்கே அதிகரிக்கிற போது அங்க வந்து வர்த்தகம் விரிவடையும். அத அதனூடாக வியாபார நடவடிக்கைகள் வந்து பொருளாதாரத்துறையில ஒரு முக்கிய பங்கை ஆற்றி இருக்கின்றது. அந்த மாதிரி விவசாய உற்பத்தி நடவடிக்கைகள் கைத்தொழில் மயம் ஆகியமை. மற்றது வந்து ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதாரம் விருத்தி அடைந்தமை. ஏன்னு சொன்னா அதிக அளவு பொருட்களை உற்பத்தி செய்கிற போது அந்த பொருட்கள் வந்து மிகையாக இருக்கிற போது உள்நாட்டு தேவைக்கு பயன்படுத்தப்பட்டு மிகுதி வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அதை மாதிரி எங்களுக்கு பற்றாக்குறையான பொருட்களை வந்து வெளிநாடுகளிலிருந்து நாங்கள் இறக்குமதி செய்யக்கூடியதா இருக்கு. அதான் அந்த இதுல வந்து ரெண்டு வர்த்தகம், சர்வதேச வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதாரம் இந்த கைத்தொழில் புரட்சியின் விளைவாக விருத்தி அடைந்திருக்கின்றது. மற்றது உலகம் முழுவதும் முதலாளித்துவ பொருளாதாரம் பரவியமை. அப்ப முதலாளி ஏனென்றா உலகில மூன்று விதமான பொருளாதார அமைப்புகள் இருக்கிறது. முதலாளித்துவ பொருளாதாரம், சமதர்ம பொருளாதாரம், மற்றது வந்து கலப்பு பொருளாதாரம். அப்ப இப்ப இலங்கையை நாங்க எடுத்தோம்னு சொன்னா இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எடுத்தோம்னு சொன்னா அது வந்து இந்த கலப்பு பொருளாதார நாடுகளுக்குள்ள உள்ளடங்குறது. என்னன்னு சொன்னா முதலாளித்துவ பொருளாதாரமும் அதே நேரம் சமதர்ம பொருளாதாரமும் கலந்து காணப்படுகிற நாடுதான் கலப்பு பொருளாதார நாடுகள் என்று சொல்லி சொல்றது. அப்ப இங்க வந்து இந்த முதலாளித்துவ பொருளாதாரம் இது உலகம் முழுவதும் பரவியமை. ஆனா இலங்கை வந்து கலப்பு பொருளாதாரத்தை சேர்ந்த ஒரு நாடு. ரெண்டும் இருக்கு. முதலாளித்துவ பொருளாதாரத்தினுடைய அம்சங்களும் இங்கே காணப்படுகிறது. அதே போல சமதர்ம பொருளாதாரத்தினுடைய அம்சங்களும் கலந்த ஒரு பொருளாதாரம் தான் கலப்பு பொருளாதாரம். அப்ப இங்க இந்த கைத்தொழில் புரட்சியின் விளைவாக உலக பொருளாதாரத்துறையில இப்படியான மாற்றங்கள் அதிக அளவில் ஏற்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இது இந்த கைத்தொழில் புரட்சி தொடர்பாக தரம் பதினொன்று அலகொண்டில எப்படியான வினா கட்டமைப்புகள் கடந்த காலங்களில் வந்தது என்றதை பற்றி இப்ப நேற்று ரெண்டு வீடியோக்கள் நான் இதுல போட்டிருக்கிறேன். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்ற பரீட்சைக்கும் வினாக்களை இந்த புரட்சியில எதிர்பார்க்கலாம். ஆனபடியால நீங்கள் இதை சரியாக தெளிவாக விளங்கி விளங்கி படித்தால் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு வகையில் ஆதரவாக அமையும். நன்றி.